வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம suriya அவர்களுடைய நடிப்பில் வெளிவர உள்ள retro திரைப்படத்தினுடைய டீசரை தான் பிரேக் டவுன் பண்ண போகிறோம். ஸோ அதாவது இப்போ ரீசெண்டாக நிறையா திரைப்படங்கள் இந்த retro ஸ்டைலில், அதாவது 80s காலகட்டத்தில் நடக்கிற மாதிரியான நிறைய கேங்ஸ்டர் கதைகளெல்லாம் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வெற்றி பெற்றுட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இவங்களும் ட்ரை பண்ணியிருக்காங்க. பேரே வந்து பார்த்தீங்கன்னா retro அப்படின்னு சொல்லிட்டு வச்சு படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த திரைப்படத்தினுடைய கதை எந்த மாதிரி இருக்க போகுதுன்னா, ஒரு 80s காலகட்டத்தை சேர்ந்த ஒரு கேங்ஸ்டர், அதுவும் முரட்டுத்தனமான ஒரு கேங்ஸ்டருக்கு ஒரு லவ் வந்துச்சு அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த திரைப்படமே இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சரி, நம்ம அண்ணனுக்கு kanguva தான் கைவிட்டுருச்சு, இந்த ரெட்ரோவாவது உயிர் கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரி வாங்க நண்பர்களே, இன்னைக்கு retro திரைப்படத்தினுடைய டீசரை பிரேக் டவுன் பண்ணிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So இந்த டீசருடைய ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா suriya Pooja Hegde அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் ஒரே ஃப்ரேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காட்டிட்டாங்க. ஸோ இதிலிருந்தே தெரியுது suriya இந்த திரைப்படத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு ஆக்டராக இருக்காங்களோ அதே மாதிரி பூஜா ஹெக்டேவும் ரொம்ப முக்கியமான கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஒரு கேரக்டர் தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பேர் போடுறதுலேயே வந்துட்டு சூப்பராக காட்டிட்டாரு நம்ம karthiksuburaj அவர்கள். ஸோ நம்ம பூஜா ஹெக்டே அவர்கள்கிட்ட நம்ம suriya அவர்கள் கோவத்தை கம்மி பண்ண முயற்சி பண்ணுறேன்னு சொல்லுவார்.
கோபம் கம்மி பண்ணுது.
ஸோ அவர் அப்படி சொன்ன உடனே சிகரெட்டை பற்ற வைக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆக்சுவலாக இவர் சிகரெட் பற்ற வைக்கிற மாதிரி தெரியல, சிகரெட்டை வாயில வச்சுட்டு இந்த சிகரெட் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியெடுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க ஆக்சுவலாக. ஸோ இவ்வளோ நாள் சிகரெட் அடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட்டை விட்டுறக்கு ட்ரை பண்ணுறாரு, பட் அவரால் முடியல. அப்போ தான் வாயிலையும் வச்சிடுறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரியலைஸ் பண்ணி வேண்டாம் நமக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ கோவத்தை விடுற மாதிரி இந்த சிகரெட்டையும் விட போறாரோ அப்படிங்கிற மாதிரியுமே தோணுதுங்க. ஸோ அடுத்தது கோவத்தை கட்டுப்படுத்துறதுக்காக எப்பவுமே நம்ம ஹீரோஸ்ல கையை முறுக்கி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே பாருங்க, ஆள்காட்டி விரல் மேலே கட்ட விரலை வச்சு அழுத்துறாரு நம்ம suriya அவர்கள். ஸோ இது ஒரு பயங்கரமான மேனரிசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கில்லி திரைப்படத்தில் நம்ம விஜய் வந்துட்டு ஒரு மாதிரி கையில் சொர சொரன்னு ஒன்று பண்ணுவார்ல ஃபைட்டுக்கு முன்னாடி, அது பயங்கரமான ஒரு மேனரிசமாக மாறிச்சு இல்லையா? அதே மாதிரி இந்த ஆள்காட்டி விரல் மேலே அந்த கட்ட விரலை வச்சு அழுத்துறது இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மேனரிசமாக மாறப்போகுதுன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் அந்த கண்ணுலேயே கோவத்தை காட்டுற மாதிரியான ஆக்டிங் இதெல்லாம் வேற லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த கண்ணுக்கு ஒரு க்ளோஸ் அப் ஷாட் வேற வச்சிருப்பாங்க, அதெல்லாம் அல்டிமேட்டாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் அந்த செவுத்தை உடைக்கிறது, இந்த மாதிரி சீன்ஸ் மூலமாக இவர் எவ்வளோ பெரிய ஒரு கோவக்காரரு அப்படிங்கிற மாதிரி ரிவீல் பண்ணிட்டாங்க.
என் அப்பாவோட வேலை பார்க்கறத நீயோட விடுது.
ஸோ அடுத்தது தான் அப்பா கூட வேலை பார்க்குறத விடுறேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது அவங்க அப்பா ரோலை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. அவருமே வந்துட்டு ஒரு பயங்கரமான கேங்ஸ்டராக தான் காட்டுறாங்க. சிகரெட்லாம் பற்ற வைக்கிறாரு மாசா, அப்படியே வந்துட்டு அங்கே இருக்கிறவனுங்களெல்லாம் போட்டு அடிக்கிறாரு, அவரோட முகம் ஃபுல்லாக ரத்தம் தெறிக்கிற மாதிரிலாம் காட்டுறாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டருடைய மகனாகத்தான் நம்ம suriya அவர்கள் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாகவே தெரியுது. இந்த பேட்ட திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாபி சிம்ஹா வந்துட்டு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருப்பார். ஆனால் அவங்க அப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டராக இருந்திருப்பார் இல்லையா? ஸோ அவருடைய மகன் அப்படிங்கிறதுனால அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ரோலில் தான் இவருமே வருவார் போல. அதாவது அப்பா வந்துட்டு பெரிய கேங்ஸ்டர், அவருக்கான அந்த டீலிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகனான நம்ம suriya அவர்கள் பண்ற மாதிரி காட்டுவாங்களோ என்னமோ தெரிலங்க.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.
ஸோ அடுத்து இந்த அடிதடி வெட்டுக்குத்து ரவுடிசம்லாம் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார். அப்படி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம suriya அவர்கள் ஒருத்தனை அடிக்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்போ நீங்கள் அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மான் வந்து பார்த்தீங்கன்னா தொங்கிட்டு இருக்கும் பின்னாடி. அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா மான் கறி அதை வெட்டி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பானுங்க. ஸோ இந்த மான் கறியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இல்லீகலாக இல்லை அப்பவும் இல்லீகல் தானான்னு சொல்லிட்டு தெரியல. மேபி அப்பவும் இல்லீகலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ மேபி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வில்லன் கேங்கெல்லாம் இந்த மான் கறியை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எப்படி நம்ம மாஸ்டர் திரைப்படத்தில் நம்ம பவானி பீஃப் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டுருப்பாரோ அதே மாதிரி இல்லீகலான மான் கறி, இந்த மான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்ததுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வர்ற மாதிரியான ஒரு ஸ்டோரியாக கூட இருக்கலாங்க. ஸோ அடுத்து நான் சுத்தமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதது என்னன்னா ஜெயில் ஃபைட்டு தான். நம்ம suriya அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அடிதடி வெட்டு குத்தெல்லாம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறாரு. ஸோ ஜெயிலே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ மேபி யாரோ ஒருத்தரை கொலை பண்ணுறதுக்காக இவரே வாண்டடாக ஜெயிலுக்குள்ளே போகிற மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிலில் சண்டை போடுறத பார்த்தா வந்ததே சண்டை போடுறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சண்டை போடுற மாதிரி தான் தெரியுது. ஸோ மேபி எவனோ ஒருத்தனை போட்டு தள்ளுறதுக்காக இவரே வாண்டடா ஜெயிலுக்கு வர்ற மாதிரி கூட இருக்கலாம். பட் ஜெயில் ஃபைட்டெல்லாம் செதுக்கி வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது மட்டும் கிளியராக தெரியுதுங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இது ஒரு நார்மல் கேங்ஸ்டர் படமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்ம karthiksuburaj அவர்கள் இந்த கேங்ஸ்டர் சப்ஜெக்டை எவ்வளோ சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்போது suriya அவர்கள் அதுக்கு கரெக்டாக பொருந்தி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்துச்சுன்னா வேற லெவலில் ஒரு கேங்ஸ்டர் படமாக இந்த திரைப்படம் வரும் அப்படிங்கிறது தாங்க உண்மையாகவே இருக்குது.
சிரிக்க சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணுது.
ஸோ இப்போ தான் இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கேரக்டர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. நம்ம ஜெயராம் அவர்களாக இருக்கட்டும், அல்லது வந்துட்டு நம்ம suriya அவர்களுடைய அப்பா கேரக்டரில் நடிக்கிறவர், அப்புறம் நம்ம நாசர் அவர்கள், அப்புறம் நம்ம கருணாகரன் அவர்கள், இவர் வந்துட்டு நம்ம suriya அவர்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னும் சில வில்லர்கள், அப்புறம் நம்ம பிரகாஷ்ராஜ், இவருமே ஒரு முக்கியமான ரோலில் ப்ளே பண்ணுவார்னு நினைக்கிறேன். அண்ட் ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் காட்டுறாங்க, பார்க்கறதுக்கு மாதவன் மாதிரியே டக்குன்னு பார்க்குறப்ப மாதவன் மாதிரி தான் தெரிஞ்சாரு. பட் அவர் மாதவன் கிடையாது. இவர் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்த பாருங்க, ஒரு கராத்தே ஸ்கூல் மாதிரி தெரியுது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர், அந்த பக்கம் ஒரு 20 பேர் கையில் வெப்பன்ஸ்லாம் வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ ஃபைட் ஆரம்பிக்காது போகுது போல. சுற்றி ஏகப்பட்ட பேர் பார்த்துட்டும் இருக்காங்க, கூட்டமாக வேற இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் நடுவில் இவர் ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா சேர்ல உட்காந்துட்டு அந்த மேட்சை ரசிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. ஸோ இந்த நபருடைய பின்னாடி அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் கல்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவுக்கு மேலே போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பான் ஃபார் வார் அப்படின்னு சொல்லிட்டு செவுத்துலலாம் எழுதியிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பான் ஃபார் வார்னா நான் வந்து யுத்தத்துக்காக பிறந்தவன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ இந்த ரப்பர் கல்ட் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ரப்பர் கல்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் ஒன்று நடக்குமாமா லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் கல்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் ஒன்று நடக்கும் போல. ஸோ அதுக்கும் இந்த ரப்பர் கல்ட்டுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா ப்ரோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சம்மந்தம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது பார்க்கறதுக்கு ஒரு 80s movie மாதிரி தெரியுது. பட் அந்த ரப்பர் கல்ட் அப்படிங்கிற ஈவெண்ட்டை ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2012 தான் நடத்தியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ரப்பர் கல்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கும் இந்த படத்துக்கும் இந்த ஈவெண்ட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்க போகுதுங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதில் ஏதோ ஒரு மிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தெரியுதுங்க.
பரிசுத்த காதல்.
ஸோ இப்போ தான் வந்துட்டு தன்னுடைய லைஃபுக்கான பர்பஸை நான் தேடிட்டேன், அது என்னென்னா காதல் தான், பரிசுத்தமான காதல் தான் எனக்கு இப்போ தேவை அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அந்த காதல் காட்சிகளெல்லாம் கொஞ்சம் காட்டுறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம suriya அவர்கள் அப்படியே ஓரமாக நின்று சைட் அடித்தது, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஊர் சுற்றுனது, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு மீட்டு நம்ம suriya அவர்கள் எப்போ நம்ம பூஜா ஹெக்டேவை ஃபஸ்ட் டைம் பார்த்தாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாகவே வந்துட்டு காட்டுறாங்க. ஸோ இந்த ஒரு காதல் தான் வந்துட்டு இவருடைய கதையவே மாற்ற போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு திரைப்படத்தினுடைய டீசரில் தெரியுது. ஸோ இந்த திரைப்படத்தினுடைய கதை எதை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, ஒரு பயங்கர கோபமான ஆக்ரோஷமாக இருந்த ஒரு கேங்ஸ்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த கேங்ஸ்டர் தொழிலெல்லாம் தூக்கி வீசிட்டு நான் இனிமேல் காதலிக்க போகிறேன், நான் வந்துட்டு இனிமேல் இந்த தொழிலை பண்ண போகிறதில்லன்னு சொல்லிட்டு அந்த காதல் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கைக்குள்ளே வந்தால் அந்த கேங்ஸ்டர் வாழ்க்கை, இவர் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை இந்த காதல் வாழ்க்கையை எந்த அளவுக்கு பாதிக்கும், அந்த காதலியை அவர் எப்படி காப்பாற்றுவார் அந்த ஒரு பிரச்சனைகள்ல இருந்து அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த படம் போகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இதை தாண்டி வேற ஏதோ ஒரு பயங்கரமான ஸ்டோரி இந்த திரைப்படத்தில் இருந்துச்சுன்னா வேற லெவல் ஆவசமாகவே இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அதுக்கப்புறமா இந்த டீசரில் நம்ம சந்தோஷ் நாராயணன் அவர்களுடைய பிஜிஎம். ஸோ இப்போ வரைக்கும் இந்த டீசர் ஒரு சிம்பிளான லவ் பிஜிஎம்மாக தான் நம்ம சந்தோஷ் நாராயணன் அவர்கள் கொடுத்துருக்காங்க. பட் படம் ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா இன்னும் சூப்பரான பிஜிஎம்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்பலாம். ஏன்னா கேங்ஸ்டர் லைஃப் தனியாக ஒரு பிஜிஎம் போடுவார், அதே மாதிரி இந்த லவ் லைஃபுக்கு ஒரு சூப்பரான பிஜிஎம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டீசரில் பெருசாக இம்ப்ரெசிவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஜிஎம் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு தான். ஆனால் நம்ம சனா அவர்கள்கிட்ட இன்னும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த லவ் பிஜிஎம் ஒரு மாதிரி அழகாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாசான ஒரு பயங்கரமான பிஜிஎம்லாம் நான் எதிர்பார்க்குறேன், அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்தில். இப்போ கேட்டிங்களே, இந்த பிஜிஎம் தான் நம்ம அண்ணனுடைய ஸ்டைலே. ஸோ இந்த ஸ்டைலில் தான் வந்து பார்த்தோன்னா நான் எதிர்பார்க்குறேன். ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு அவர் அந்த பிஜிஎம்மை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. சரி ஓகே நண்பர்களே, ஸோ யாரெல்லாம் இந்த retro திரைப்படத்திற்காக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிருக்கீங்க, அண்ட் ஆல்சோ நம்ம suriya அண்ணா ஃபேன்ஸ் அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா kanguva அதுக்கு முன்னாடி வந்த 10 படமே பெருசாக கை கொடுக்கல. ஸோ இதுவாவது வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு தேட்டர் ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இந்த படமாவது ஏதாவது பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ எல்லாமே படம் வந்தக்கப்புறம் தான் தெரியும். சரி ஓகே நண்பர்களே, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.